Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் நவராத்திரி ஐந்தாம் நாளினுடைய சிறப்புகளையும் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இன்று அம்பாள் ஆறு வயது குழந்தையாக காட்சி தருகிறாள். இன்று அம்மன் காளி என்ற பெயர் கொண்டு அருள் புரிகிறாள். சௌந்தரிய லகரியின் பாடல் அம்பாளின் புகழுக்கு அளவே இல்லை என்கிறது. ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி என்ற நூலில் அம்பாளை புகழ்ந்து நூறு பாடல்கள் எழுதியுள்ளார். சௌந்தரிய லகரி பாடல்களை நவராத்திரி நாட்களில் பாடினால் அனைத்து விதமான செல்வங்களும் நம்மை வந்து சேரும், மனதில் நிம்மதி பிறக்கும். அந்த நூலின் ஒரு பாட்டில் அம்பாளிடம் தான் எப்படி சரணாகதி அடைய வேண்டும் என்றும் ஆதிசங்கரர் குறிப்பிடுகிறார். ததானே தீனேப்யக ஸ்ரீயமனிசம் ஆசானு சதிர்சி மமந்த சௌந்தரிய பிரகர மகரந்தம் விகரதி தவாஸ்மின் மந்தார ஸ்தபக சூபகே யாது சரணே நிமஞ்சன் மஜீவக கரசரணக சச்சரணதாம். அம்மா, எப்பொழுதும் நீ கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவள். ஏனென்றால் நீ அம்மா. பிள்ளையாகியவன் தவறான பிள்ளையாய் இருக்கலாம், ஆனால் அம்மா கெட்ட அம்மாவாக இருக்கவே முடியாது. அதனால் நான் உன்னுடைய சரணங்களில் சரணாகதி அடைந்து விடுகிறேன். உன்னுடைய சரணங்கள் தாமரை பூ மாதிரி மென்மையாக இருக்கிறது. அந்த பாத கமலத்தை நான் வண்டு போல சுற்றி சுற்றி வருகிறேன். இதற்கு எனக்கு நீ அனுகிரகம் செய்வாயம்மா என்று வேண்டுகிறார். இந்த நவராத்திரி நாட்களில் என்ன வேண்டுதலை வேண்டினாலும் அம்பாளின் அருளால் அது நிச்சயம் நிறைவேறும். இந்த நாளில் அம்பாள் ஆறு வயது குழந்தையாக காட்சி தருகிறாள். அம்மன் காளி என்று பெயர் கொண்டு அருள் புரிகிறாள். கால் களையத்தே சர்வம் பிரம்மாண்டம் சசராசரம் கல்பாந்த சமயே யாதாம் காளிகாம் பூஜையாம் யகம். எந்த தேவி ஆபத்து காலத்தில் அசையாமல் நின்று நம்மை காக்கிறாளோ அந்த தேவியை நான் பூஜிக்கிறேன். பஞ்சமம் ஸ்கந்தமாதா. இந்த நாளில் தேவிக்கு ஸ்கந்தமாதா என்ற பெயரும் உண்டு. இதில் ஸ்கந்தன் என்பது கார்த்திகேயனான முருகனை குறிக்கிறது. துர்க்கையின் ஒன்பது ரூபங்களில் இந்த ஸ்கந்தமாதா ஒரு குழந்தையை ஆபத்திலிருந்து காப்பாற்றும் தாயின் குணம் கொண்டுள்ள அம்மனாக இருக்கிறாள். தன் குழந்தை ஆபத்தில் இருக்கும்போது ஒரு சிங்கத்தின் மேலேறி வந்து குழந்தையை காப்பாற்றுவது போல் இந்த தேவியின் உருவம் அமைந்துள்ளது.
ஓம் ஷியாமவர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். வைஷ்ணவி என்ற பெயராலும் அம்பாள் அழைக்கப்படுகிறாள். அழகான ரூபம் கொண்ட இந்த அம்மனை வழிபட்டால் துன்பம் தரும் பகைவர்கள் அழிந்து போவார்கள். ஐந்தாம் நாளான இன்று கடலை மாவில் பறவை போல் கோலம் போட்டு விபூதி பச்சிலையால் அர்ச்சனை செய்து பாரிஜாத பூவால் அலங்கரிக்க வேண்டும். நைவேத்தியமாக தயிர் சாதம் செய்து பந்துவராளி ராகத்தில் கீர்த்தனைகள் பாட வேண்டும். இதனால் நம்மை நெருங்கும் பகைவர்கள் அனைவரும் அழிவார்கள். இல்லத்தில் இன்பம் பெருகும். ஐம்பூதங்களில் ஒன்றான மண்ணால் செய்யப்படும் பொம்மையை வைத்து என்னை வழிபடுபவர்களுக்கு நான் சகல சுகங்களையும் சௌபாக்கியங்களையும் அளிப்பேன் என்று தேவி பாகவதத்தில் அம்பாள் கூறியிருக்கிறார். எனவேதான் நவராத்திரி நாட்களில் அம்பிகைக்கு பிடித்த பொம்மைகளை வைத்து அலங்கரித்து அவளது கரு அருளை வேண்டுகின்றனர். மனிதன் படிப்படியாக ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து பரிணாம வளர்ச்சி பெற்று இறுதியில் கடவுளுடன் இரண்டர கலக்க வேண்டும் எனும் தத்துவத்தையே கொலுப்படிகளும் அதில் வைக்கப்படும் பொம்மைகளும் உணர்த்துகின்றன. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் விரதமிருந்து அவரவர் சக்திக்கேற்றவாறு மகா சக்தியை ஆவாகனம் செய்து தினமும் நிவேதனம் படைத்து வழிபட வேண்டும். துர்காஷ்டகமும் லக்ஷ்மி அஷ்டோத்திரமும் சரஸ்வதி அஷ்டோத்திரமும் படித்து வணங்க வேண்டும். சிறுவயது பெண் பிள்ளைகள், கன்னி பெண்கள் மற்றும் சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களை அம்மன் வடிவமாக ஆராதிக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் விரதமிருந்து வீட்டில் தங்களால் முடிந்த அளவில் கொலுப்படிகள் அமைத்து அலங்கரித்து வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவரவர்கள் சக்திக்கு ஏற்றவாறு அவர்கள் மனமும் வயிறும் நிறைய வகை செய்ய வேண்டும். இதன் மூலம் அம்பிகையின் அருளை நாம் பெறலாம். நவராத்திரி ஐந்தாம் நாளான இன்று அன்னையை கம்பன் எனும் அசுரனின் தூதுவனான சுக்ரீவன் வந்து சந்தித்து பேசுவான். அவனது தூது பேச்சை கேட்டபடி அன்னை சிம்மாசனத்தில் வீற்றிருப்பாள். அந்த சமயத்தில் அவளது தோற்றம் புன்னகை ததும்ப காட்சியளிப்பதாக இருக்கும். இத்தகைய வடிவத்தில் அன்னையை அலங்கரித்து வழிபட வேண்டும். இந்த அலங்காரத்தில் அன்னையை மோகினி என்பார்கள். வைஷ்ணவி என்றும் மகா காளி என்றும் இந்த அவதாரத்தை சொல்வதுண்டு. எனவே காளிக்குரிய பாரிஜாத மலர் கொண்டு அன்னையை வழிபட வேண்டும். அப்போது நீலாம்பரி ராகத்தில் அன்னையை துதித்து பாடினால் காளிதேவி ரசித்து கேட்டு மகிழ்ச்சி அடைவாள்.
இன்று ஆறு வயது குழந்தையை அம்மனாக பாவித்து வழிபட வேண்டும். அந்த சிறுமிக்கு லவங்கப்பட்டையும் சந்தனமும் கொடுப்பதுண்டு. சிலர் தாமிரம் கொடுப்பதுண்டு. இன்றைய தினம் அம்பாளை பவளமல்லி மற்றும் சாம்பல் நிற இலைகள் கொண்டு பூஜிப்பது அதிக பலன்களை தரும். அதுபோல் அம்பாளை மாதுளம் பழம் படைத்து வழிபடலாம். நைவேத்திய வகைகளில் தயிர் சாதம் வைக்க வேண்டும். இன்றைய வழிபாடு அனைத்து வகை செல்வங்களையும் கொண்டு வந்து நமக்கு அலங்கரிக்க வேண்டும்.
அம்பிகையை வைஷ்ணவியாக அலங்கரி.
இவளை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். மதுரை மீனாட்சி அம்மன் பிட்டுக்கு மண் சுமந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி செய்தபோது பெருமழை பெய்து வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. கரையை அடைக்க வீட்டுக்கு ஒரு ஆள் அனுப்புமாறு மன்னர் உத்தரவிட்டார். சிவபக்தையான வந்தி என்பவள் பிட்டு விற்று பிழைத்து வந்தாள். அவளுக்கு கணவரோ பிள்ளையோ இல்லை. தன் பங்குக்கு யாரை அனுப்புவது என்று தவித்தாள். சிவனே கூலியாளாக தோன்றி வந்திக்கு உதவ முன்வந்தார். கூலியாக பிட்டை வாங்கி சாப்பிட்டு விட்டு கரையை அடைக்காமல் உறங்கத் தொடங்கினார். இதை அறிந்த மன்னன் பிரம்பால் சிவனை அடிக்க அந்த அடி அனைவரின் உடம்பிலும் விழுந்தது. சிவன் ஒரு கூடை மண்ணை கரையில் போட்டதும் வெள்ளம் கட்டுப்பட்டது. இக்கோலத்தை தரிசித்தால் மனக்கவலை விரைவில் நீங்கும். முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும் இரண்டாவது நாளில் தந்த செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குகிறாள். நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் அம்பிகையின் நாமம் வைஷ்ணவி அல்லது மோகினி. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கிறாள். அம்பாள் மகாவிஷ்ணுவைப் போல் கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறாள். இந்த அம்பாளின் சிறப்பு என்னவென்றால், நமக்கு என்ன பிரச்சனை உள்ளது என்று பிரச்சனையை சொல்லி அம்பாளிடம் முறையிடலாம் என வைஷ்ணவி தேவியை நினைத்து கொண்டிருக்கும் சமயத்திலேயே ஓடோடி வந்து அந்த பிரச்சனை என்னவென்று அறிந்து அதை தீர்க்கும் தன்மை கொண்டவள். நவராத்திரியில் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய மூன்று நாட்களில் இரண்டாவது நாள் நவராத்திரியின் ஐந்தாம் நாள், அதாவது மகாலட்சுமி வழிபாட்டின் நடுநாளாக இந்த நாள் விளங்குகிறது. இந்த நாளிலும் மகாலட்சுமியை நாம் வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்கு உரிய மூன்று நாட்களில் முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும் இரண்டாவது நாளில் தந்த செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குகிறாள். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.